ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
விஜயின் தமிழக வெற்றி கழக மாநாடு முடிஞ்ச உடனேயே செம்ம குஷியில இருக்கிறாராம் விஜய். வந்த கூட்டத்தை பார்த்து மலைச்சு போயிட்டாராம். இதை அப்படியே தக்க வச்சுக்கணும்னா என்ன பண்றது அண்ணா, ப்ரோ நீங்க சொல்லுங்க அப்படின்னு aadhavarjuna, bussy anand, arun raj, john arogyaswamy எல்லாரையும் பார்த்து கேட்க ஆரம்பிச்சிட்டாராம். அவங்களும் அவங்களுடைய பங்குக்கு ஆலோசனைகளை சொல்லியிருக்கிறாங்க. உடனே சரசரன்னு அடுத்தடுத்த வேலையெல்லாம் நடக்குதான் தமிழக வெற்றி கழகத்துல. இந்த மூணு பேரோட ஆலோசனை மட்டும் இல்லைங்க, குடைச்சலும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குதான். ஏற்கனவே கேரவன்ல நடந்த பஞ்சாயத்தை பத்தி நம்ம டிஜிட்டல் திண்ணையில சொல்லியிருந்தோம். அது அப்போதைக்கு கமா போடப்பட்டிருந்தது. முதல்ல மாநாட்டை முடிங்க ப்ரோ, அப்புறமா உங்க பஞ்சாயத்தை நானே நாட்டாமையா இருந்து முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு ப்ராமிஸ் கொடுத்திருக்கிறாரு விஜய். சரி, மாநாடும் முடிஞ்சிருச்சு, அடுத்து எங்க பஞ்சாயத்தை தீர்த்து வைங்க அப்படின்னு இப்போ அந்த மூணு பேரும் வந்து நின்றுருக்கிறாங்களாம். அதுக்கான நாளும் குறிச்சாச்சு. இந்த மூணு பேரோட குமுறல் என்ன, இதோட கிளைமாக்ஸ் என்னங்கிற வரைக்கும் நமக்கு தெரிஞ்சிருச்சு. வாங்க பாத்துடலாம். மதுரை மாநாட்டை முடிச்சிட்டு சென்னை திரும்பின விஜய் புஸ்ஸி ஆனந்த கூப்பிட்டு எந்த மாவட்டத்துல இருந்து அதிகமான பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிற விவரத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. புஸ்ஸி ஆனந்தும் அந்த தகவல்களை எல்லாம் விஜய்க்கு கொண்டு சேர்த்திருக்கிறாரு. விஜய் ரொம்பவே பாராட்டுனாராம் அந்த மாவட்ட நிர்வாகிகளை. இந்த பாராட்டுகளை மறக்காம அந்தந்த மாவட்டங்களுக்கு போன் போட்டு சொல்லி இருக்கிறாரு bussy anand. தாவேக்கால trichy மாவட்டம் தான் இன்னும் ஏக குஷியில இருக்கு அப்படிங்கிற தகவல் கிடைக்குது. இந்த மகிழ்ச்சிக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம விசாரிச்சோம். திருச்சியில இருந்து தாங்க தலைவர் செப்டம்பர் மாதம் பிரச்சாரத்தை தொடங்க போறாரு. எங்களுக்கு மேல இருந்து தகவல் வந்துருச்சு, நாங்களும் வரவேற்பு கொடுக்க ரெடி ஆயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. தலைவர் டூர் போறதுக்காகவே பஞ்சாப் மாநிலத்திலிருந்து ஸ்பெஷல் பஸ்ஸை இறக்கியிருக்கிறாங்க. பனையூர்ல அந்த பஸ்ஸுக்கு பூஜையெல்லாம் போட்டு ரெடி ஆயிடுச்சுங்க அப்படின்னு குஷியோட சொல்றாங்க trichy மாவட்ட நிர்வாகிகள். சரி, தளபதி டூர் போகக்கூடிய இந்த பஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா லிஃப்ட் வசதியும் அதுல வச்சிருக்கிறாங்க. தொண்டர்களை பார்க்க லிஃப்ட்ல ஏறி வெளியே வர்ற மாதிரி செட்டப்பும் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தகவல் கிடைக்குது. இபிஎஸ் பஸ்ஸில் சுற்றுப்பயணம் போறதுக்கே அது சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸுன்னு திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கலாய்ச்சிருந்தாரு. இப்ப அடுத்த பஸ்ஸும் தளபதி பஸ்ஸும் ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்னு திமுக பக்கமும் ஒரு நமுட்டு சிரிப்பு இருக்குங்கிறதையும் நம்ம மறுக்க முடியாது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பஞ்சாயத்து விஷயம் தானே சுவாரஸ்யமே. தாவேக்கால bussy anand, aadhavarjuna, arun raj மூவருமே john arogyaswamy மேல செம்ம வருத்தத்திலையும் கடுப்புலையும் இருக்கிறத நம்ம முன்னாடியே டிஜிட்டல் திண்ணையில சொல்லியிருந்தோம். விஜயும் மதுரை மாநாடு முடிஞ்சவுடன் பேசலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அந்த பஞ்சாயத்துக்கான நாள் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை, அதாவது நாளை தாங்க பனையூர்ல நடக்க போகுது. aadhavarjunaவை பொறுத்த வரைக்கும் மாநாட்டுக்கு நான் நிறைய செலவு பண்ணிட்டேன், கோடிக்கணக்கில் செலவு பண்ணியிருக்கேன். ஆனா அந்த மேடையில பேசுறதுக்கே வாய்ப்பு வாங்கணும்னா சண்டை போட வேண்டியது இருக்கு. john arogyaswamy எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டை போட்டா எப்படி? இதெல்லாம் எப்படி ஏற்க முடியும்? நான் ஒரு பெரிய கட்சியிலேருந்து வந்திருக்கேன், அந்த மரியாதை கூட எனக்கு இல்லையா? ஏண்டா இந்த கட்சிக்கு வந்தோன்னு நினைக்கிற அளவுக்கு ரொம்ப விரக்தியா இருக்கு அப்படின்னு கொந்தளிச்சு போயிருக்கிறாராம். எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும்னு ஒத்தக்கால்ல நிக்கிறாராம் aadhavarjuna. சரி, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா arun raj, நான் எவ்வளோ பெரிய பதவியை விட்டு வந்திருக்கிறேன், நான் தான் கொள்கை பரப்பு செயலாளர், ஆனா எனக்கு தெரியாமலேயே ஏன் சம்பந்தப்பட்ட கூட்டங்களை எல்லாம் john arogyaswamy தான் நடத்துறாரு. ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் என்ன என்ன மாதிரி அவமானப்படுத்தணுமோ எல்லாம் செய்யறாரு. என்கிட்ட பேசும்போதையும் அப்படிதான் நடந்துக்கிறாரு. இத்தனைக்கும் நான் தான் தளபதி கிட்ட ஜான் ஆரோக்கியசாமிய அறிமுகம் செஞ்சு வச்சேன். என்னால தளபதி விஜய்க்கு ஆலோசகரான john arogyaswamy இப்ப என்னையே காலி செய்ய பாக்குறாருங்க அப்படின்னு பொங்கி இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேர் கதை இப்படின்னா ஆரம்பத்திலேருந்து கூட இருக்கிற புஸ்ஸி ஆனந்தும் என்னமோ நான் தனியா கூட்டம் சேர்க்கிறேன்னு தலைவர்கிட்ட போட்டு கொடுத்துருக்கிறாரு ஜானு. கட்சி பசங்க ஆர்வத்துல ஏதோ செய்யறாங்க, ஒவ்வொன்னுலையும் தலையை நுழைக்கணுமான்னு நான் அமைதியா இருந்தேன். ஆனா அதையே சாக்கா வச்சு சிண்டு முடிச்சிடுற வேலையெல்லாம் பாக்குறாரு. இவர் பேச்ச கேட்டு என் மேல தலைவர் கூட கோவப்பட்டாருங்க அப்படின்னு கண்ணீர் வடிக்கிறாராம். சரி, தன்னை சுத்தி தூண் மாதிரி நிக்கிற இவங்களுடைய பஞ்சாயத்துக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு தான் நாளை இந்த பஞ்சாயத்தை கூட்டியிருக்கிறாராம் விஜய். இப்படி பஞ்சாயத்து கூடுற நேரத்துல விஜயுடைய அப்பா டைரக்டர் sa chandrasekhar உள்ள நுழைஞ்சு அவர் பங்குக்கு ஒரு வேலையை செஞ்சு வச்சிருக்கிறாரா. அது என்ன அப்படின்னு விசாரிச்சோன்னா, john arogyaswamy மீதான அதிருப்தி, மதுரை மாநாட்டுக்கு முன்னதாக கேரவன் வேன் அருகே நடந்த சண்டை, இது எல்லாத்தையும் விலாவரியா தெரிஞ்சுக்கிட்ட எஸ்ஏசி விஜய்க்கு ஒரு தகவல் அனுப்பியிருக்கிறாரு. அதுல கட்சியோட இரண்டாவது மாநாடு நடக்கும் போதே இத்தனை பிரச்சனை வெடிக்குது, சண்டை ஓவரா நடக்குது, ரொம்ப கவனமா இருக்கணும்ப்பா, இந்த இடத்துலதான் நீ உஷாரா இருக்கணும்ப்பா அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, மாநாட்டுக்கு aadhavarjuna மட்டுமே இருபத்தஞ்சு கோடி செலவு செஞ்சதா சொல்றாங்க. ஆனா எனக்கு கிடைச்ச தகவல் வெளியே நிறைய வசூல் செஞ்சிருக்கிறாங்க. டிவி ஓனர் ஒருவர்கிட்ட பெருந்தொகையை வாங்கி இருக்கிறாங்க. அதனால மாநாட்டு வரவு செலவு கணக்குகளை எல்லாம் ரொம்ப கவனமா பார்க்கணும், இப்பவே தப்பா இருக்கிறதையெல்லாம் சரி செய்யணும்பா அப்படின்னு சொல்லி இருக்கிறாராம். aadhavarjuna ஏற்பாடு செஞ்ச பவுன்சர்கள் பற்றியும் எஸ்ஏசி பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறாராம். விஜய்க்கு பவுன்சர்களாக வந்தவர்கள் துபாய் நிறுவனத்தை சேர்ந்தவங்க.
இந்த நிறுவனத்துக்கு மட்டும் ரெண்டரை கோடி கொடுக்கப்பட்டிருக்கான். பவுன்சர்களுக்கு மட்டுமே ரெண்டரை கோடி செலவாகுமா என்ன? இது ரொம்ப சந்தேகமா இருக்குதே அப்படின்னு விஜய்க்கு எஸ்ஏசி கூடவே ஒரு தகவலையும் அனுப்பியிருக்கிறாராம். இந்த பவுன்சர்கள் தான் விஜய்க்கு இப்போ பெரும் குடைச்சலாகியும் இருக்கிறாங்க. சென்னையிலிருந்து மதுரைக்கு விஜய் சென்றது முதல் திரும்ப வந்தது வரை இந்த பவுன்சர்கள் தான் முழுமையா கூடவே இருந்தவங்க. விஜய் மாநாட்டில் ரேம்ப் வாக் வரும்போது தொண்டர் ஒருவரை பவுன்சர்கள் ஈவு இரக்கமே இல்லாம தூக்கி அடிச்ச சர்ச்சை மெல்ல மெல்ல பெருசாயிட்டே வருது. அதையும் கோடிட்டு காட்டி இருக்கிறார் எஸ்ஏசி. இத்தனை விஷயங்களும் நாளை நடத்தக்கூடிய பனையூர் பஞ்சாயத்துல விலாவரியா பேசப்பட இருக்குதாம். இந்த பஞ்சாயத்துக்கு பின்னாடி விஜயுடைய தாவேக்காவில பிரளயம் வெடித்தாலும் ஆச்சரியமில்லை அப்படிங்கிறது நம்ப தகுந்த வட்டாரங்கள். பார்க்கலாம் எரிமலை எப்படி வெடிக்கும் என்பதை.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.